ஒன்று பணம், இன்னொன்று தமிழன் என்ற இனம். இரண்டு சக்திகளும் தான் இந்த தேர்தலிலே மோதுகிறது. எப்படியேனும் பணத்தை கொடுத்து வாக்குக்கு 500, 200, 300 என்று கொடுத்து வென்றுவிட வேண்டும் என்பதற்காகத்தான் தொகுதிக்கு 10 கோடி பணத்தை கொடுக்கும் போது என்ன பால் அடிச்சு சக்தி. tamilnadu டின் மிகப்பெரிய அரசியல் சக்தியாக இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய பெருமகள் ஆண்டாண்டு காலமாக அந்த மண்ணிலே எங்கள் அன்னையர் பூமியிலே அவதியுறும் அல்லல்படும் என் தமிழ் சாதிக்கு தமிழ் eelam தவிர வேறு தீர்வில்லை என்று அறிவித்திருக்கிறார். நான் தவறாக புரிந்து கொண்டிருந்தேன், என்னவோ நடக்கிறது என்று தெரியாதிருந்தேன். இப்போதுதான் எனக்கு விளங்குகிறது, என் மக்களுக்கு ஒரே ஒரு தீர்வுதான், அது தமிழீழம் தனிநாடுதான் என்று சொல்கிறேன். நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளாது இருந்த போது, நீங்கள் பிடிவாதமாக எங்கள் போராட்டத்தை, எங்கள் தாயக விடுதலையை அங்கீகரிக்க மறுத்த போது இதே மக்கள் மன்றத்தில் உங்களை கடுமையாக விமர்சித்து பேசியிருக்கிறேன். இந்த seeman இன்னைக்கு நீங்கள்